ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து டைட்டில்லே கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. ஸோ பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வந்து பர்பிள்லேருந்து என்னென்ன ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம் அந்த வீடியோ தான் காமிக்க போகிறோம். ஸோ பர்பிள் பேக்கேஜ் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. நீட்டாக ஒரு பேக்கேஜ் போட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு இதை வச்சு உள்ளே ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அப்புறம் நியூ இயர்லாம் எப்படி போச்சு? எல்லாருக்கும் நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சான்னு கேட்குறேன். நல்லா போச்சா? எல்லோரும் ரெசல்யூஷன் எடுத்தீங்களா? இல்லை என்னைய மாதிரி எடுக்காமலே விட்டுட்டிங்களா அப்படின்னு மறக்காமல் வந்து சொல்லுங்கள். எல்லாருக்கும் இன்றைக்கி வந்து ரெண்டாந்தேதி ஆயிடுச்சு. ஸோ நேற்று நம்ம வீடியோ போட்டாச்சுல்ல, new year video, celebration video. So இன்றைக்கி வந்து செகண்ட் வீடியோ. இது பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி எப்போவுமே இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு பாதி ப்ராடக்டோடு சேர்ந்துருக்கு. ஸோ நான் தனியாக வந்து இது அப்படியே உங்களுக்கு காமிச்சிடலாம் அப்படின்ட்டுருக்கேன். ஸோ ஃபஸ்ட் ப்ராடக்ட் என்னென்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸஸ் கனடாலேருந்து இந்த கலர் நெயில் பாலிஷ். ஸோ எனக்கு இந்த கலர் வந்து நான் ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் ஸ்மால் சைஸில் இல்லை, பிக் சைஸில் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் இது வாங்கியிருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு பாருங்கள். இந்த கலர் ரொம்ப ப்ரிட்டியாக அழகாக இருக்குது. அண்ட் then இன்னொரு கலர் வந்து பிளாக் கலர். ஆக்சுவலாக பிளாக் கலர் என்னுடையது வந்து தீந்துட்டு, ஸோ அதனால் சரி பிளாக் வாங்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த ரெண்டு நெயில் பாலிஷ் வந்து நான் ஆர்டர் போட்டேன். இது வந்து ஈச் வந்து ஃபார்ட்டி ஒன் ருபீஸ் அந்த மாதிரி மினியாக ஒரு டென் எம்எல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது ரெண்டும் நான் வந்து ஆர்டர் பண்ணேன். அடுத்தது நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது கொடுத்துருக்காங்க. இது வந்து டேம் டேம் டாக்லேருந்து ஃபைவ் பர்சன்ட் கிளைகாலிக் ஆசிட். இது எதுக்கு அப்படின்னா, நீங்கள் அண்டர்ஆர்ம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அண்டர்ஆர்மில் இருக்கிற கருப்பு, அதுக்கப்புறம் இந்த இதுக்கடியில் கழுத்துக்கடியில் கருப்பு இருக்குல்ல, செயின் போடுற இடத்துல, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து எதுக்கு எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீ இதை ஆர்டர் பண்ணலை, one ninety nine rupees membership எடுத்தால் எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் நம்மளுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும் இல்லையா? அதனால் நான் வந்து இதை வந்து அதில் ஃப்ரீ கிஃப்ட் கேட்கும் நிறைய கொடுத்து, அதில் வந்து நான் இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு, அந்த கழுத்தில் வந்து கருப்பாக இருக்குது, ஸோ இது வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதான் வாங்கியிருக்கேன். இது யூஸ் பண்ணி கரெக்டாக ஒன் வீக் பார்ப்போம் நம்ம. ஒன் வீக் கழித்து எப்படி ரிசல்ட் கொடுக்குது இந்த இது அப்படின்ட்டு இதை பார்ப்போம். சாரி, ஆக்சுவலாக வந்து இது வந்து சாம்பிள் பீஸுன்னு நினைக்கிறேன். சாம்பிள் பீஸு தான் அவங்க ஃப்ரீ ப்ராடக்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஒன் நைன்டி நைன் மெம்பர்ஷிப்புக்கு. ஸோ அதனால் அது ஒன்று அனுப்பியிருக்காங்க, அதை நான் வாங்கலை ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த என்வை பை காஜல் ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த காஜல் பார்த்தீங்களா அழகாக இருக்குது. இப்போ பேக்கேஜ் வந்து ரொம்ப ஸ்லீக்காக அழகாக கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த காஜல் தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுறேன். இது வந்து நல்ல போல்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம், ரொம்ப நேரம் இருக்காது, ஆனால் ஓரளவு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் அந்த ரேஞ்சுக்கெலாம் இருக்கும். நல்லா டார்க்காக இருக்கும். நான் இப்போ கூட அதை தான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ இதை ரீபேக் பண்ணலாம் அப்படின்னு செவன்ட்டி செவன் ருபீஸ்க்கு நான் வந்து பர்பிள் ஆப்பில் வாங்கியிருந்தேன். இந்த காஜல் ரொம்ப நாளாகவே என்கிட்ட இருக்குது, அதாவது வருஷ கணக்கில் என்கிட்ட இருக்குது. எம்ஆர்பி வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி நைன் போட்டிருக்காங்க. ஆனால் நான் செவன்ட்டி செவன் ருபீஸ்க்கு இந்த ப்ராடக்ட் வாங்கினேன். எனக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சதுனால தான் நான் திருப்பி திருப்பி அந்த ப்ராடக்டை வாங்கின மாதிரி இருந்துச்சு. சரி, நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? நெக்ஸ்ட்டு ஒன்றுமே இல்லை ஆக்சுவலாக. நெக்ஸ்ட்டு பில்லு தான் இருக்குது, பில்லு தான் இருக்குது. இவ்வளோ தான் நான் வாங்கியிருக்கேன். எனக்கே மறந்துடுச்சு. நான் ஆர்டர் போட்டு எத்தனாம் தேதி ஆர்டர், முப்பத்தொன்று ஆர்டர் போட்டேன்னா இல்லை ஒன்று ஆர்டர் போட்டேன்னு தெரில. ஸோ நான் கம்மியாக தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மினி ஹால் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதை வந்து இது மட்டும் நம்ம ரிவ்யூ அப்புறமா ஒன் வீக் கழித்து பார்க்கலாம். அடித்து பார்த்துட்டு எப்படி இருக்குது, ஸ்ப்ரே மாதிரி தான் இருக்குது. ஈஸியாக டக் டக் டக்குன்னு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன் வீக் கழித்து பார்ப்போம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெயில் பாலிஷ் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த கலர் ஹார்ட் போட்டு விடுங்க. ஓகேங்களா? Okay friends, bye, see you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.